Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 29ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஸ்ரீலங்கா இராணுவம் மீது தடையை பரவலாக்குக மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்து. ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் மீதான தடைகள் மேலும் பரவலாக வேண்டும் என்று மனித உரிமைகள் கண்காணிப்பகம் உலக நாடுகளை வலியுறுத்தியுள்ளது. இலங்கையில் மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டனர், போர்க்குற்றங்களை புரிந்தனர் என்ற குற்றச்சாட்டில் முன்னாள் இராணுவ தளபதிகளான சவேந்திர சில்வா மற்றும் ஜகத் ஜெயசூரிய, முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட, விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கருணா எனும் விநாயகமூர்த்தி முரளிதரன் ஆகியோருக்கு எதிராக பிரிட்டனால் தடைகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த தடைகளுக்கு சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் தனது வரவேற்பை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் வெளியிட்டுள்ள சிறப்பு அறிக்கையிலேயே ஸ்ரீலங்கா இராணுவத்துக்கு ஏனைய உலக நாடுகளும் தடைகளை விதிக்க வேண்டும் என்றும் சர்வதேச மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. அந்த அறிக்கையில் மேலும் உள்ளதாவது, பிரிட்டனை தொடர்ந்து ஏனைய நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபை சேகரித்த ஆதாரங்களை பயன்படுத்தி இலங்கையில் போர்க்குற்றங்களில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக தடைகளை விதிக்க முன்வர வேண்டும். படை தளபதிகள் மீதும் கருணா மீதும் தடை விதித்ததன் மூலம் பிரிட்டன் இலங்கையிடம் பொறுப்பு கூறலை வலியுறுத்தியுள்ளது என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தகிக்கிறது வடக்கு, மக்களே அவதானம். வடமாகாணம் உட்பட நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலை தொடர்ந்து உச்சம் பெறும் என்பதால் பொதுமக்கள் மிகவும் பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்று வானிலை ஆய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் வானிலை ஆய்வு திணைக்களம் விடுத்துள்ள ஊடக அறிக்கையில் உள்ளதாவது, வடக்கு, வடமத்திய, வடமேற்கு சப்ரகமுவ மாகாணங்களிலும் திருகோணமலை, மட்டக்களப்பு, கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் சில இடங்களில் வெப்ப குறியீடு அல்லது மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை கவனம் செலுத்த வேண்டிய அளவில் உள்ளது. இந்த வெப்பநிலையை எதிர்கொள்வதற்கு பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் அருந்துவதுடன் முடிந்தளவுக்கு நிழலான இடங்களில் ஓய்வெடுக்கவும் வேண்டும். வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் குறித்து கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம் என்றுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, திஸ்ஸ விகாரை தொடர்பில் அறிக்கை அனுப்பினாலும் பதில் வருவது சந்தேகமே, ஆளும் கட்சி எம்பியான ஸ்ரீ பவானந்தராஜா ஏற்பு. தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பில் வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு கூட்டத்தால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டாலும் அதற்கு பதில் கிடைப்பது சந்தேகமென ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தில் நேற்று நடைபெற்றது. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட தையிட்டியில் ஆக்கிரமிக்கப்பட்ட காணியின் உரிமையாளர்களில் ஒருவரான திருமதி சுகுமாரி சாருஜன் தெரிவித்துள்ளதாவது, அரசாங்கத்தின் உதவியுடன் ஒரு பெரிய விகாரை அமைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நாங்கள் வடக்கு ஆளுநர், தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னைய அரசாங்கத்தின் கவனத்திற்கும் கொண்டு சென்றுள்ளோம். எந்த பயனும் இல்லை. கடந்த 20ஆம் தேதி புத்த சாசன மற்றும் பண்பாட்டு அலுவல்கள் அமைச்சரான சுனில் செனவியை நேரில் சந்தித்தோம். அவர் எங்களுக்கு சாதகமான பதிலை வழங்கினார். ஆனால் வெறும் 2 நாள்களில் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்குள் மீண்டும் ஒரு சட்டவிரோத கட்டடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் நீங்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றீர்கள்? இது தனிப்பட்ட 16 காணி உரிமையாளர்களின் பிரச்சினை அல்ல. திட்டமிட்ட ஆக்கிரமிப்பாகவே இதனை நாங்கள் பார்க்கின்றோம். இது சம்பந்தமாக உடனடியாக தீர்வு காணப்பட வேண்டும். இது சம்பந்தமாக உரிய பதில் தரப்பட வேண்டும் என்றார். இதற்கு ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா, இது பிழை என்று எனக்கு தெரியும், ஏன் இந்த விவகாரம் தொடர்பில் காணி உரிமையாளர்கள் நீதிமன்றத்தை நாட முடியாது என கேள்வி எழுப்பினார். இதன் பின்னர் திருமதி சுகுமாரி சாருஜன் கருத்து தெரிவிக்கையில், எங்களுக்கு இந்த நாட்டில் நீதியிலோ சட்டத்திலோ எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. நீதிமன்றம் ஊடாக தடை விதிக்கப்பட்ட எத்தனையோ விடயங்கள் எதேச்சகரமாக நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. குருந்தூர் மலையை உதாரணமாக குறிப்பிடலாம். கட்டடம் மேலும் கட்டக்கூடாது என நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்த போதிலும் கட்டி முடித்திருக்கின்றார்கள். சம்பந்தப்பட்ட விகாரையின் பௌத்த பிக்கு அல்லது புத்த சாசன அமைச்சு மூலம் எங்களுக்கு எதிராக வழக்கு தொடுங்கள். நாங்கள் பொய் பரப்புரை செய்கின்றோம் என எங்களை கைது செய்து சிறையில் தள்ளுங்கள். ஏன் அவ்வாறு செய்யவில்லை? அவ்வாறு எதுவும் செய்யாமல் எங்களை நீதிமன்றத்தை நாடுமாறு கூறுவது அதிகார துஷ்பிரயோகங்களை பயன்படுத்தி உங்களுக்கு சார்பாக சட்டத்தை மாற்றலாம் என்ற நம்பிக்கையில் தான் எங்களை வழக்கிற்கு அழைக்கின்றீர்கள். எங்களிடம் காணிக்கான உறுதி ஆவணங்கள் அனைத்தும் காணப்படும் நிலையில் நாம் ஏன் நீதிமன்றத்தை நாட வேண்டும்? குறித்த ஆவணங்களை பிரதேச செயலகம், யாழ் மாவட்ட செயலகம் ஊடாக எடுத்து பாருங்கள். காணி அமைச்சின் ஊடாக இந்த பிரச்சனையை தீருங்கள் என்றார். இதன் பின்னர் மீண்டும் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா கருத்து தெரிவிக்கையில், இந்த பிரச்சினை இலங்கை ரீதியாக தீர்க்கப்பட வேண்டியதொரு பிரச்சினை. இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் உண்மையில் கூட்டப்பட்டிருப்பது பிரதேசத்தின் அபிவிருத்தி பற்றி கலந்துரையாடுவதற்காகத்தான். இது தொடர்பில் நாங்கள் அறிக்கை அனுப்பினாலும் அறிக்கைக்கு பதிலளிப்பார்களோ என்பது சந்தேகமே. எனவே இது தொடர்பில் ஆளுநர் அமைச்சரவை மட்டத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்வதுதான் நல்லது. அதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, போலி உறுதிகளை வைத்து திஸ்ஸ விகாரை காணியை அபகரிப்பதற்கு முயற்சியா? தையிட்டி திஸ்ஸ விகாரைக்குரிய எஞ்சிய காணியையும் போலியான உறுதிப்பத்திரங்களை காண்பித்து கொள்ளையடிப்பதற்கு முயற்சிகள் இடம்பெறுகின்றன என்று விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, திஸ்ஸ விகாரைக்குரிய பெருமளவான காணிகள் போர்க்காலத்தில் பல தரப்பினராலும் போலியான உறுதிப்பத்திரங்கள் தயாரிக்கப்பட்டு கையகப்படுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட போலி உறுதிப்பத்திரங்களை வைத்து எஞ்சியுள்ள காணியையும் கொள்ளையடிப்பதற்கு முற்படுகின்றனர். இதற்கிடையில் வடக்கு கிழக்கில் உள்ள தொல்லியல் பெறுமதியான இடங்களை இந்து பௌத்தம் என அடையாளப்படுத்துவதை நிறுத்துமாறு தொல்லியல் திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் இந்து இடங்கள் எவராலும் ஆக்கிரமிக்கப்படுவதில்லை. பௌத்த தொல்லியல் இடங்கள்தான் இந்து இடங்கள் என ஆக்கிரமிக்கப்படுகின்றன. பௌத்த தொல்லியல் இடங்களில் விக்கிரகங்களை வைத்து குழப்பங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. வடக்கு கிழக்கில் பௌத்த தொல்லியல் அடையாளங்கள் இனங்காணப்பட்டாலும் அவை பௌத்தத்துக்குரியவை என கூற முடியாத நிலையினால் ஏற்படும். பிறகு அவை இந்துக்குரியவை என கூறுவதற்கு வழிவகுக்க கூடும் என்றார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஆனையிறவு உப்பளத்தில் உப்பு உற்பத்தி ஆரம்பம். ஆனையிறவு உப்பளத்தில் இன்று முதல் உப்பு உற்பத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட உள்ளன என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அண்மை காலமாக நிலவிய உப்பு தட்டுப்பாட்டை தொடர்ந்து ஆனையிறவு உப்பளத்தை இயங்கு நிலைக்கு கொண்டு வருவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியான பணிகளை தொடர்ந்தே இன்று முதல் அங்கு ரஜ லுணு என்ற பெயரில் அரசாங்க உப்பு உற்பத்தி ஆரம்பிக்கப்பட உள்ளது. கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி மற்றும் பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, இனப்படுகொலை தீர்மானம் எதிரான வழக்கு தள்ளுபடி. இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றது என்ற தீர்மானத்துக்கு எதிராக கனேடிய உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இறுதி போரின் போதும் அதற்கு முன்னரும் இலங்கையில் இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை நாடாளுமன்ற தீர்மானமாக நிறைவேற்றிய முதலாவது நாடாக கனடா அறியப்படுகின்றது. இந்த தீர்மானத்தை தொடர்ந்து இலங்கையில் இடம்பெற்ற இனப்படுகொலைகள் தொடர்பில் மக்களுக்கு தெளிவூட்டும் செயற்பாடுகளும் அங்கு மேற்கொள்ளப்பட்டன. எனினும் இனப்படுகொலை மறுப்பாளர்களாலும் கனடாவாழ் சிங்கள இனத்தவர்களாலும் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக கனேடிய உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கே தற்போது தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இலங்கை அரசாங்கத்துக்கு ஆதரவாக கனடாவில் மேற்கொள்ளப்பட்ட சட்ட போராட்டம் முடிவுக்கு வந்துள்ளது. நீதிமன்றத்தால் வழங்கப்பட்டுள்ள தீர்ப்பை ஈழத்தமிழர்கள் பலரும் வெகுவாக வரவேற்றுள்ளனர். மே மாதம் 12ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை இனப்படுகொலை தொடர்பான தெளிவூட்டல் வாரம் அங்கு கடைபிடிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பிரதம நீதியரசர் ஷிரானியை மஹிந்த பதவி நீக்கியமை தவறு, பகிரங்கமாக ஒப்புக்கொண்டார் நாமல். பிரதம நீதியரசர் ஷிராணி பண்டாரநாயக்கவை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச பதவி நீக்கியமை தவறு என அவரது மகன் நாமல் ராஜபக்ச பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளார். இதுகுறித்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், நீதியரசர் விவகாரம் உள்ளடங்கலாக அதிகாரிகளுக்கு எதிராக மஹிந்த ஆட்சியில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் தவறானவை என்பதை உணர்கின்றேன். முந்தைய அரசாங்கம் எடுத்த தவறான முடிவுகளை தற்போதைய அரசாங்கம் எடுக்கக்கூடாது என்றும் இதன்போது நாமல் ராஜபக்ச கேட்டுக்கொண்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கையை பாரப்படுத்துங்கள், பிரிட்டனை கோருகிறார் உருத்திரகுமாரன். இனப்படுகொலை மனித குலத்திற்கு எதிரான குற்றம், எனவே யுத்த குற்றங்களுக்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தும் தீர்மானத்தை மனித உரிமை பேரவையில் பிரிட்டன் கொண்டு வர வேண்டும் என தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இவ்வாறு நாடு கடந்த தமிழ் அரசாங்கத்தின் பிரதமர் விஸ்வநாதன் உருத்திரகுமாரன் தெரிவித்துள்ளார். பிரிட்டன் விதித்துள்ள தடைகள் குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, ஆயுத மோதலின் போது தமிழர்களுக்கு எதிராக அவர்கள் இழைத்த குற்றங்களுக்காக இலங்கையின் பாதுகாப்பு அதிகாரிகள் சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோருக்கு எதிராக பிரிட்டன் விதித்த பயணத்தடைகளை நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் வரவேற்கின்றது. பிரிட்டன் விதித்த தடைகளும் அதேபோல் முன்னர் கனடா, அமெரிக்கா ஆகிய இலங்கையின் அரசியல் தலைவர்கள், இராணுவ தளபதிகள் ஆகியோருக்கு எதிராக அறிவித்த தடைகளும் இலங்கை அரசாங்கம் தமிழர்களுக்கு எதிராக பாரிய குற்றங்களை இழைத்தது என்பதை உறுதி செய்துள்ளன. இனப்படுகொலை சமவாயத்தில் கைச்சாத்திட்டுள்ள நாடுகள் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் முன்னிலையில் இலங்கைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த தடைகள் உதவக்கூடும். ஐக்கிய ராச்சியம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் தொடர்ந்தும் தனது தலைமைத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும். இனப்படுகொலை மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக, யுத்த குற்றங்களுக்காக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு பாரப்படுத்தும் தீர்மானத்தை முன்வைக்க வேண்டும் என தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றனர் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இராணுவமாயினும் குற்றம் குற்றமே, பிரிட்டனின் தீர்மானத்தை ஆதரித்தார் சரத் பொன்சேகா. மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டிருந்தால் இராணுவத்தினராக இருந்தாலும் தண்டிக்கப்பட்டே ஆக வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை என ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னாள் இராணுவ தளபதிகள் உள்ளிட்ட நால்வருக்கு எதிராக பிரித்தானியா விதித்துள்ள பயணத்தடை குறித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜெகத் ஜெயசூரிய, வசந்த கரன்னாகொட ஆகியோர் போர்க்களத்தின் முன்வரிசையில் நின்று போரிட்டவர்கள் அல்லர். பின்வரிசையில் நின்றவர்கள் போர்க்களத்தின் பின்வரிசையில் ஏதேனும் தகவல் நிகழ்ந்திருந்தால் அதனை விசாரிக்க வேண்டும். நான் இராணுவ தளபதியாக இருந்த காலத்திலேயே ஜெகத் ஜெயசூரியவுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்திருந்தேன். நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலத்தில் இவர்கள் இருவரை பற்றி பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் விமர்சித்துள்ளேன்.
அதேபோன்று போர்க்களத்தின் முன்னரங்கில் நின்று போரிட்ட சவேந்திர சில்வா எதுவித தவறும் செய்யவில்லை என்று உறுதிபட என்னால் கூற முடியும் என அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிரிட்டன் தடைகள் மூலம் சர்வதேச விசாரணையை வலியுறுத்த முயற்சி, ஒருபோதும் இடமளியோம் என்கிறார் வாசுதேவ. இலங்கையின் முன்னாள் படைத்தளபதிகள் மூவர் உட்பட நால்வர் மீதான தடை மூலம் எமது நாட்டில் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படும் போர்க்குற்றம் தொடர்பில் சர்வதேச விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற செய்தியை பிரித்தானியா வழங்கியிருக்கின்றது. எனினும் எமது நாட்டின் உள்ளக விடயங்களில் சர்வதேச சக்திகள் தலையிடுவதற்கு நாங்கள் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என ஜனநாயக இடதுசாரி முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான வாசுதேவ நாணயக்கார் தெரிவித்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள ஜனநாயக இடதுசாரி முன்னணி கட்சி காரியாலயத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது நாட்டில் பல வருடங்களுக்கு முன்னர் இடம்பெற்ற சிவில் யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய 3 படைத்தளபதிகளுக்கு பிரித்தானியா தடை விதித்திருக்கின்றது. இது சர்வேசன் தொடர்பான பிரித்தானியாவின் இரட்டை நிலைப்பாட்டையே காட்டுகின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மனித உரிமைகள் பற்றி பேச பிரிட்டனுக்கு தகுதியில்லை, புலிகளை மீளுருவாக்க வேண்டாம், பிரிட்டனை எச்சரிக்கிறார் விமல் வீரவன்ச. 1815ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இலங்கையில் மனித படுகொலைகள் படுமோசமாக நடத்தி காடுகளை அழித்து பல்லாயிரக்கணக்கான யானைகளை கொன்று தந்தங்களையும் பெறுமதியான சொத்துக்களையும் கடத்தி சென்ற பெரிய பிரித்தானியா இன்று மனித உரிமைகள் குறித்து இலங்கைக்கு பாடம் கற்பிக்கின்றது என விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கைவாதிகளில் பெருமளவிலானோர் பிரித்தானியாவில் வாழ்கின்றனர். அவர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே பிரித்தானியா தற்போது இந்த தடையை விதித்துள்ளது. விடுதலை புலிகள் அமைப்பின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டவர்கள் இன்றும் நாட்டில் உள்ளார்கள். பிரித்தானியாவில் தற்போதைய முறையற்ற செயற்பாடு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பை உயிர்ப்பிக்கும் வகையில் உள்ளது. ஏனெனில் கடந்த காலங்களில் நாட்டில் புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய தரப்பினர் தேசியத்துக்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டார்கள். நினைவேந்தல் பகிரங்கமாக அனுஷ்டிக்கப்படுகின்றது. பாதுகாப்பு தரப்பு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றது என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, படையினர் குற்றவாளிகள், புலிகள் அரசியல் கைதிகள், நியாயமற்றது என்கிறார் அலி சப்ரி. எங்கள் நாட்டை விடுவித்தவர்களுக்கு தண்டனை விதிக்கும் அதேபோல குற்றவாளிகள் என தீர்ப்பு வழங்கப்பட்ட விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களை அரசியல் கைதிகள் என தெரிவித்து அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என வேண்டுகோள் விடுப்பது நியாயமற்றது. இது மிகவும் ஒழுக்கக்கேடான என முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி சமூக ஊடக பதிவொன்றில் தெரிவித்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, இலங்கை ஒரு இனவெறி கொண்ட நாடில்லை. நாம் வேறொருவரின் நிலத்தை கைப்பற்றவில்லை. எமது ஆழ்புல ஒருமைப்பாட்டை பாதுகாத்தோம். நமது மக்களை நாம் பட்டினியால் வாடச் செய்யவில்லை. நமது அரசியலமைப்பு அவ்வாறு செய்வதற்கு அனுமதிக்கவில்லை. இலங்கை நல்லிணக்க பாதையை தேர்ந்தெடுத்தது. சரணடைந்த 12,197 விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினர்களுக்கு எதிராக நாங்கள் வழக்கு தாக்கல் செய்யவில்லை. அதற்கு பதிலாக நாங்கள் அவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்தோம். அவர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பை அளித்தோம். அவர்களை சமூகத்தில் இணைத்தோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, தாளையடி குடிநீர் திட்டம் ஊடாக யாழ் மாநகர பகுதிக்கு குடிநீர் விநியோகம். தாளையடி குடிநீர் திட்டம் ஊடாக யாழ் மாநகர சபைக்கு கீழுள்ள பகுதிகளில் சுமார் 320 கிலோமீட்டர் வரை குழாய் மூலம் நீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட உள்ளது. தாளையடி குடிநீர் திட்டம் மீசாலை பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நீர் தாங்கிக்கு விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் யாழ்ப்பாணம் மண்டதீவு வரை குழாய்கள் பொருத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. இவ்வருடம் 5350 மில்லியன் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் டிசம்பர் மாதம் முடிவடைவதற்கு முன்னர் குறித்த திட்டத்தை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் மூலம் யாழ் மாவட்டத்தில் உள்ள மொத்த சனத்தொகையில் சுமார் 3 லட்சம் வரையான மக்களுக்கு குடிநீரை வழங்குவதற்குரிய ஏற்பாடுகள் பூர்த்தியாக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, முன்னர் போராடிய JVP ஆட்சிக்கு வந்தபின் போராட்டங்களை அடக்குகின்றது. தற்போதைய அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கும் குழுவினர் எதிர்க்கட்சியில் இருந்தபோது போதிய அளவுக்கு எதிர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்திருந்தாலும் ஆட்சிக்கு வந்த பின்னர் எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான ஜனநாயக உரிமையை கூட பறித்துள்ளனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு ஐக்கிய மக்கள் சக்தியின் ரத்னபுரி மாவட்ட வேட்பாளருடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். பல தசாப்தங்களாக மக்கள் விடுதலை முன்னணியினர் தலைமையிலான திசை காட்டி காண்பித்த ஒரு வேலை திட்டம் காணப்பட்டது. தனியார் மயமாக்கலுக்கு எதிர்ப்பு, தனியார் பல்கலைக்கழகங்களுக்கு எதிர்ப்பு, இந்தியா, சீனா, அமெரிக்கா மற்றும் மேற்கத்திய விரிவாக்கம், ஏகாதிபத்தியம் ஆகியவற்றுக்கு எதிரான போராட்டங்கள், சோசலிச வெறியால் இளைஞர்களை ஆக்கிரமித்து மாணவர்களை வீதிக்கு இறக்கி அவர்களது கல்வியை சீர்குலைப்பது, உழைக்கும் மக்களை போராட்டங்களுக்கு கொண்டு வந்து பொருளாதாரத்தை சேதப்படுத்துவது, உயிர்களையும் உடைமைகளையும் கூட அழிப்பது போன்ற பல நோக்குகளையும் வேலை திட்டங்களையும் கொண்டிருந்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து முற்றிலும் வேறு வகையிலான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். போராட்டங்களில் ஈடுபடுபவர்களை அடக்குகின்றனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வடமாகாண மக்களின் ஆணை தங்களிடம் உள்ளதாக கொக்கரிக்கும் ஆட்சியாளர்களுக்கு தேர்தலில் பதில் வழங்க வேண்டும். வடமாகாண மக்களின் ஆணை எங்களிடமே இருக்கின்றது என கொக்கரிக்கும் ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் சரியான செய்தியை கொடுப்பதற்கான சந்தர்ப்பமே உள்ளூராட்சி தேர்தல் என கூறியுள்ள தமிழரசுக் கட்சியின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran, மக்கள் தங்கள் கையிலுள்ள வாக்கை சரியாக பயன்படுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளார்.
வவுனியாவில் நேற்று முன்தினம் இலங்கை தமிழரசுக் கட்சி வேட்பாளர்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முன்னர் நடந்திருக்க வேண்டிய தேர்தல் காலம் தாழ்த்தி தற்போது நடைபெறுகின்றது. மக்கள் மத்தியில் பாரம்பரிய கட்சிகளுக்கு எதிரான ஒரு மனப்பாங்கு உருவாகியிருக்கின்றது. பொதுவாக இந்த நாட்டை குட்டிச்சுவராக்கியவையை நீண்ட காலமாக இருந்த ஆட்சியாளர்கள் என அங்கலாய்த்து அடிப்படையான மாற்றம் தேவை என்றுதான் பாரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அரசியல் நிலையில் முன்னெப்போதும் இல்லாத மாற்றம் ஏற்பட்டுள்ளது. மக்கள் ஓர் எதிர்பார்ப்போடு இந்த மாற்றங்களை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எவரிடமும் நம்பிக்கை வைத்து கொண்டு வந்தார்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் முன்பு இருந்தவர்களிடம் நம்பிக்கை இழந்தமையால் அந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ச்சியாக தங்களுக்கு சேவையாற்றி கொண்டிருக்கின்றது. தமது உடனடி தேவைகளை தீர்க்கின்ற அளவில் செயற்படுகின்றோமோ என்பது பற்றி மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி இருக்கின்றது. எமது கட்சியானது இனத்தின் விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட கட்சி. அதை நாங்கள் செய்கின்றோம், அதையே நாங்கள் சொல்கின்றோம். ஆட்சி அதிகாரங்கள் எமது கைகளில் வந்து சேர வேண்டும், தமிழ் மக்களின் கைகளில் வர வேண்டும் என 75 வருடங்களாக உழைக்கின்ற முயற்சி செய்கின்ற ஒரு கட்சி. அதில் மக்களுக்கு சந்தேகம் வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜாலில் நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் கலந்துரையாடி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு உத்தரவு. 28 மார்ச் 2025 ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகள் 3 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சினால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. எமது கட்சியின் வழக்குகள் சார்பாக சட்டத்தரணிகள் மூத்த சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தலைமையில் உச்ச நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிறப்புச் சான்றிதழ் சமர்ப்பிக்கப்படவில்லை என்று யாழ்ப்பாண தேர்தல் அத்தாட்சி அலுவலர்களால் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட 9 வழக்குகளும், அதே காரணத்துக்காக கிளிநொச்சி மாவட்டத்தில் நிராகரிக்கப்பட்ட வழக்குகளுமாக 10 வழக்குகளும், மன்னார் மாவட்டத்திலே மாந்தை பிரதேச சபைக்கான மனுக்கள் நிராகரிக்கப்பட்ட வழக்கு உட்பட 11 வழக்குகளோடு சேர்த்து வேறு காரணங்களுக்காக நிராகரிக்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டன. இந்த விசாரணையின் முடிவில் சட்டமா அதிபர் தலைமையில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணியை வழக்கு தாக்கல் செய்த சட்டத்தரணிகளோடும் தேர்தல் ஆணையத்தின் முடிவெடுக்கக்கூடியவர்களோடும் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல் நடத்தி சுமூகமான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விடயங்களை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் பணித்துள்ளது. அந்த முடிவிற்கு பின்னராக வரும் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி காலை 10 மணியளவில் இந்த வழக்குகள் மீளவும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று நீதிமன்றம் அறிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகைகள் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகள் அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.